Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் இருக்கக்கூடிய Sundar metals வந்திருக்கோம். நம்ம வீட்டை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வெரைட்டிஸில் ஏகப்பட்ட பொருட்கள் வந்திருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு இல்லை வீட்டு ஹாலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. Space saving organizer எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய அழகழகான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா துணி மடிக்கணும்னா துணி கூட மடித்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் கூட வச்சுக்கலாம். இந்த கடையோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் இருக்கும். எல்லாமே ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசரில் நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப வந்து அழகழகான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் தான் இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ப்ரைஸில் வருது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதிலெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்பில் இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்து ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் 490 ருபீஸ்க்கு வருது. குவாலிட்டி நல்லா இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரே தான். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து 2-3 கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ட்ரேயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் பிக்சரில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஜுவல்ஸ் பாக்ஸ் 250 ப்ரைஸில் வரக்கூடியது. இந்த ஜுவல்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. பெரிய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க, சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து 2-3 கலர்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா சைஸஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸ் இருக்குது. ஃப்ரூட் பேஸ்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சு. நம்ம எங்கேயாவது பிக்னிக் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா இந்த பேஸ்கெட் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து டவல், நம்ம என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா கலர்ஸும் இருக்குது. 230 ருபீஸ் ப்ரைஸில் வந்து இந்த பேஸ்கெட் வருது.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா, மூணுமே தனித்தனியாக நம்ம செப்பரேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று வந்து நம்ம ஆயிலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து ஸ்பூன்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஹாலில் வந்து நமக்கு நம்மளோட மேக்கப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி செட் பண்ணுறது கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட். இது வந்து 140 ருபீஸ் வருது. இதில் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ்லேயும் வச்சுருக்காங்க. இந்த பேஸ்கெட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க.
வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஃப்ளோர்லேயே நம்ம கொஞ்சமாக திங்ஸ் தான் வந்து கவர் பண்ணியிருக்கோம் வீடியோவில். ஷாப்பில் போய் பாருங்கள், இன்னும் நிறைய திங்ஸ் இங்கே இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.